வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு நேர்மையும் துணிச்சலும் கொண்ட உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கான பொதுவான குணநலன்கள் என்ன, உங்களுக்கு ஒத்துப்போகக்கூடிய நட்சத்திரம் என்ன, உங்களுக்கு ஆகாத நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். அடுத்ததாக என்ன தொழில் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும், எதை பண்ணால் மேன்மை அடைய முடியும், நீங்கள் வாழ்க்கையில் வழிபட வேண்டிய தெய்வம் என்ன, அந்த தெய்வத்தை நீங்கள் வழிபடுறதன் மூலமாக என்னென்ன தடைகளை கடந்து ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறதையுமே உங்களுக்கான ஒரு சூப்பரான ஒரு பதிவாகும். இது ஒரு கண்ணாடியில் உங்களை பார்த்தா எப்படி இருக்கும், அது மாதிரி உங்களை நீங்களே பார்த்து கொள்வது போன்ற ஒரு உணர்வை தரக்கூடிய ஒரு அட்டகாசமான ஒரு பதிவை உங்களுக்காக நாம் பதிவிடுறோம். ஸோ பாருங்கள், நம்ம உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் 4 பாதங்களை பற்றியும் நாம் பார்க்க போகிறோம். முதல்ல பொதுவான குணம் என்னென்னு பார்த்துட்டு 4 பாதங்களுக்கும் தனித்தனியான பலன்கள் குணங்கள் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருந்தா எங்களை ஆதரிக்கும் விதமாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. உத்திரட்டாதி நட்சத்திரம் மீனம் ராசியில் வரக்கூடிய ஒரு அற்புதமான நட்சத்திரங்க. இந்த நட்சத்திரத்தினுடைய அதிபதி சனி பகவான். இந்த நட்சத்திரத்தினுடைய ராசி அதிபதி, அதாவது மீனம் ராசியினுடைய அதிபதியாக குரு பகவான் இருக்கார். சனி பகவானுடைய ஆளுமைக்கு கீழ் வரக்கூடிய மூன்றாவது ஒரு நல்ல நட்சத்திரம். உண்மை, நேர்மை, ஆழ்ந்த யோசனை இதெல்லாமே நிறைந்த ஒரு குணம் கொண்ட நட்சத்திரம். நேரத்திற்கு தகுந்தாற்போல் நடிப்பவர்களை கண்டால் அறவே பிடிக்கவே பிடிக்காத ஒரு நட்சத்திரம் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு பிடிக்காது. ரகசியத்தை காப்பாற்றுவதில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தை அடித்துக் கொள்வதற்கு வேறு ஆள் இல்லைன்னு சொல்லலாம். நீங்கள் எதை வேணாலும் நம்பி கொடுக்கலாம், எதை வேணாலும் நம்பி சொல்லலாம். அந்த ரகசியம் அப்படிங்கிறது உங்களை விட்டு வெளியே போகாது. சமுதாயத்தில் பொருளாதாரத்தில் பெரிய மனிதர்களுடைய நட்பை பெற்ற நட்சத்திரமாகவும் உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்குது. ஊர் சுற்றும் வாலிபர்கள் அப்படின்னு சொன்னால் அது பொருத்தமாக இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு டூர் போகிறது, வெளியே போகிறது, இதெல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயந்தான். வெளிநாடு செல்ல, வெளி மாநிலம் செல்ல விரும்புவது, அதுக்கு ட்ரெயினில் போகிறது, ப்ளைனில் போகிறது, இந்த மாதிரியான பயணத்தை விரும்பக்கூடிய நட்சத்திரமாகவும் இந்த நட்சத்திரம் இருக்குது. எந்த ஊரில் என்ன வேலையாக போனாலுமே அந்த ஊரில் பிரசித்தி பெற்ற கோயில் எதுன்னு தேடி தேடி அங்கே போய் அந்த தெய்வத்தை வழிபட்டு மனதை ஒருநிலைப்படுத்தி மனதை மகிழ்ச்சியாக வரக்கூடிய ஒரு பேரார்வம் கொண்ட ஒரு நட்சத்திரமாக நம்ம உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்குது. அந்த அளவுக்கு ஆன்மீகம் நாட்டம் கொண்ட நட்சத்திரமாகவும் jothidam, ஆன்மீகம், பழமையான சாஸ்திரங்கள், பழமையான கதைகள் இது எல்லாம் கற்பதில் ஆர்வம் கொண்ட நட்சத்திரமாகவும் உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்குது. பெரியோர்கள் சிறியோர்கள்னு சொல்லி எல்லோர்கிட்டையும் சகஜமாக பழகி மதிப்பு மரியாதையும் பெறக்கூடிய, மதிப்பு மரியாதையோடு பழகக்கூடிய குணமும் அடுத்தவங்க மேலே இரக்க குணமும் கொண்ட நட்சத்திரமாக உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்கள் இருக்காங்க.
அமைதிக்காகவும் அமைதியாகவும் நிறைகுடம் தழும்பாதுன்னு சொல்லக்கூடிய பழமொழிக்கு சொந்தக்காரர்களாகவும் நம்ம உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்கள் இருக்காங்க. அழகும் பேச்சாற்றலும் நிறைந்திருப்பதாலும் நண்பர்கள் என்றைக்குமே அதிகம். பொறுமைக்கு எடுத்துக்காட்டாக அதே நேரம் கோபத்துக்கும் எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் அப்படின்னா அது நம்ம உத்திரட்டாதி நட்சத்திரம் தாங்க. தான் போல தன் நண்பர்களும் இருக்கணும், உறவினர்களும் இருக்கணும், உடன் பிறந்தவர்களும் இருக்கணும், கூட வேலை செய்யவங்களும் தன் குடும்பத்தினர் அனைவருமே கலாச்சாரம், நாகரீகம், சுய ஒழுக்கம், பண்பாடு இதில் எல்லாமே வந்து நேர்மாறாக இருக்கக்கூடாது, எல்லாம் கரெக்டாக இருக்கணும், பர்ஃபெக்டாக இருக்கணும், நேர்மையோடு இருக்க வேணும் அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணம் கொண்டவங்க. இதில் வந்து ஆசைன்னு சொல்ல முடியாது, அதில் பேராசை கொண்ட நட்சத்திரமாகவும் உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்கள் இருக்காங்க. உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களை பற்றி நாம் பேசும்போது அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிடிவாத குணத்தை வந்து கண்டிப்பாக மறக்க முடியாது, மறுக்கவும் முடியாது. ஏன்னா கொஞ்சம் பிடிவாதம்ங்கிறது அதிகம். இதில் பார்த்திங்கன்னா இது வந்து பொதுவான குணமாக இருந்தாலுமே 4 பாத நண்பர்களுக்கு அவங்களுடைய குணம் என்ன அப்படின்னு பார்த்து நம்முடைய வழிபட வேண்டிய கோயில், நமக்கு உகந்த நட்சத்திரம், ஆகாத நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறத அடுத்து பார்க்கலாம். அப்படி பார்க்கும்போது உத்திரட்டாதி 1ஆம் பாத நண்பர்களை பொறுத்த வரைக்குமே நட்சத்திர அதிபதியாக சனி பகவானை கொண்டவங்களாக இருக்கிறாங்க. முதல் பாதத்திற்கு சூரிய பகவான் ஆட்சி பலம் நிறைந்ததாக இருக்குது. முதல் பாதம் யாரையுமே வந்து அடக்க நினைக்கிறதில்ல, அதுலேயும் வந்து யாருக்கு கட்டுப்பட்டு போகணும் அப்படிங்கன்னு நினைக்கிறதில்ல. பழகியவர்களுக்கு உண்மையாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும், அவங்களுக்கு எந்த துரோகம் பண்ணிடக்கூடாது, இதை மட்டுமே வந்து ஒரு மைய கருத்தாக வச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு முதல் பாதம் சொல்லலாம். அதே போன்று நண்பர்களும் நிறைய பேர் இருப்பாங்க. அதே மாதிரி தவறை தட்டி கேட்குறதுலையுமே தவறு செஞ்சவங்கள நல்லவங்களாக மாற்றணும்னு சொல்லி ஒரு பெரிய ரிஸ்க் எடுத்து முயற்சி பண்ணி அவங்கள மாற்றுறதுமே முதல் பாதத்துக்கு ஒரு கைவந்த கலைன்னு சொல்லலாம். வாழ்க்கை துணையையும் குடும்பத்தாரையும் அதிகம் நேசிப்பது, அவங்க கூட அதிக நேரம் செலவிடுவது, தன்னுடைய குழந்தைகளும் சரி, குழந்தைகள் அப்படின்னு வந்துட்டாவே அன்பாகவும் அரவணைப்பாகவும் பாதுகாப்பாகவும் இருக்கக்கூடியதில் முதல் பாதம் முதன்மையிடத்தில் இருக்குது. ரெண்டாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் உச்சம் பெற்ற புதன் பகவான் நவாம்ச அதிபதியாகவும் நட்சத்திர அதிபதியாக சனி பகவானையும் கொண்ட உத்திரட்டாதி ரெண்டாம் பாதம். படிப்பில், விளையாட்டில், செய்யக்கூடிய தொழிலில் திறம்பட தன் திறமையை வெளிக்காட்டக்கூடிய திறமைங்கிறது இரண்டாம் பாத நண்பர்களுக்கு நிறைய இருக்குது. மொழிப்பற்று, தேசப்பற்று, நாட்டு நலனில் அதிக அக்கறை அப்படிங்கிறது. அதே போல் தேசத்துக்காக பாடுபட்ட, விடுதலைக்காக பாடுபட்டவர்களை என்றைக்குமே வந்து இன்றைக்குமே மிகப்பெரிய அளவில் மதிப்பும் மரியாதையை கொடுக்கக்கூடியது உத்திரட்டாதி இரண்டாம் பாதம். புகழை வந்து என்றைக்கு விரும்புகிறதே இல்லை, அதோட யாரையும் எதற்குமே வந்து கட்டாயப்படுத்துறதும் கிடையாது. உனக்கு எது சரின்னு படுதோ பண்ணிட்டு போ, பட் ஆனால் நான் நேர்மையாக இருப்பேன், நீதி தவறாமல் இருப்பேன் அப்படிங்கிறதுல கரெக்டாக இருப்பாங்க. நட்புக்காக உயிரையும் கொடுக்கக்கூடிய இடத்தில் இருந்தாலும் அதே நட்பால் நிறைய அவமானம், நிறைய இழப்பு, நிறைய கெட்ட பேர், இது எல்லாமே ரெண்டாம் பாத நண்பர்களுக்கு கிடைக்கும். அதே போல் வீண் பகட்டு அப்படிங்கிறது கிடையாது, வெட்டி பந்தா கிடையாது.
தான் திறமையானவன், எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு என்றைக்குமே எந்த இடத்தையும் அவங்க சொன்னதில்லை. தனக்கு என்ன தெரியுமோ அது தெரியும்னு சொல்லுவாங்க, தெரியாததை தெரியாதுன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அடக்கத்துடன் இருக்கக்கூடிய நட்சத்திரம் இரண்டாம் பாதமாக இந்த உத்திரட்டாதி இருக்குது. மூன்றாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் பாதத்திற்கு நவாம்ச அதிபதியாக சுக்கிர பகவான் இருக்கார். ஸோ சின்ன வயசுலேருந்தே பயங்கர ஆக்டிவாக துரு துரு துருன்னு இந்த மூன்றாம் பாதம் இருக்குது. வேலை இல்லைன்னா பைத்தியம் பிடிச்சிற அளவுக்கு இருப்பாங்க. எனி டைம் ஏதாவது ஒரு வேலை இருக்கணும், சும்மா இருக்கணும் அப்படிங்கிறது இவங்க அகராதியிலேயே கிடையாது. எவ்வளோ பெரிய கவலையாக யார் இருந்தாலுமே சரி, தன்னுடைய ஆறுதலான பேச்சால் மாற்றி அவங்கள வந்து மகிழ்ச்சியான மனிதர்களாக மாற்றி கொடுப்பது அப்படிங்கிறனால எப்பவுமே ரெண்டு பேர் வந்து இவங்களுடைய அந்த ஆக்டிவ் நல்ல எண்ணத்துக்காகவே கூட இருப்பாங்க. சிட்டியில் இருக்கிறது, சிட்டியில் வாழ்கிறத காட்டிலுமே தோட்டம், காடு இந்த மாதிரி இடங்களில் வாழ்கிறதையும் அந்த இடத்துக்கு ஒரு சுற்றுலா போயிட்டு வர்றதுக்குமே நிறைய லைக் பண்ணுவாங்க. கதை, கவிதை எழுதக்கூடிய திறமை இருக்கும், தெய்வ பக்தியும் நிறைய இருக்கும். இந்த மூன்றாம் பாத உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு நிறைய சினிமா பார்க்குறது, பாட்டு கேட்குறது, கூட பிறந்தவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறது, அவங்களுக்கு எந்த உதவி வேணாலும் செய்கிறது, நிறைய படிக்கிறது, பல மொழிகளை வந்து கற்றுக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் சில பேர் கற்றுக்கிறது, இவ்வளவு சிறப்பையுமே இந்த மூன்றாம் பாத உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்கள் பெற்றிருப்பாங்க. நான்காம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பகவான் நவாம்ச அதிபதியாக வரதால இந்த நான்காம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிக செவ்வாயின்னு சொல்லி சாஸ்திரங்கள் சொல்லுது. ஸோ பேச்சாற்றல், விவாத திறமை, சிவந்த கண்கள், அதே இடத்துல புத்தி கூர்மை, அதிக கோபம், அடிக்கடி உணர்ச்சி வசப்படுறது, உணர்ச்சி வசப்படும் போது அழுகிறது, இந்த சினிமாவெல்லாம் பாட்டுருக்கும்போது ஒரு எமோஷனலாக ஒரு சீன் வரும்போது அழுக வர்றது, புயலுக்கு பின் அமைதிங்கிற மாதிரி எவ்வளோ கோவப்பட்டாலும் அழுதாலுமே அதுக்கு ஆப்போசிட்டாக பயங்கர அமைதியாக இருப்பாங்க. எப்பவுமே மிகவும் சாந்தமாக இருக்கிறது. கஷ்டப்படும் அனைவரையுமே நல்வழிப்படுத்தி அவங்களுக்கு உதவி செஞ்சு அவங்கள முன்னேற்ற வேணும் அப்படின்னு சொல்லக்கூடிய மனநிலையையும் மன எண்ண ஓட்டங்களையும் கொண்டது இந்த நான்காம் பாத uthirattaathi natchathiram. குடும்பம், குழந்தைகள் மேல் அளவற்ற அன்பை கொண்டவர்கள் நான்காம் பாத நண்பர்கள். இந்த நான்கு பாத நண்பர்களை பொறுத்த வரைக்குமே என்ன பிஸ்னஸ் பண்ணால் அல்லது வந்து நீ படிக்கக்கூடிய குழந்தைகள் எது சார்ந்து படித்தா வெற்றி அடைய முடியும்னு பார்த்தா சினிமா, கலைத்துறை, அதே போல் மருந்து மற்றும் மருத்துவத்துறை, மரம் சார்ந்த தொழில்கள் அது எதுவாக இருக்கலாம், அதே போல் பேங்க் சார்ந்த தொழில்கள், ஸ்கூல் சார்ந்து இருக்கக்கூடிய துறைகள், நீங்கள் டீச்சராக இருக்கலாம் அல்லது பள்ளிக்கூடம் வச்சு நடத்தலாம். இது அடுத்து ஆன்மீகத்துறை, இரும்பு வியாபாரம் பண்ணுறது, ஆராய்ச்சி சார்ந்த வேலைகள் செய்கிறது, கட்டட மேஸ்திரி, அதே போல் கட்டணம் சம்மந்தமான வேலைகள் எதாக இருந்தாலும் செய்யலாம், சேவை சார்ந்த தொழில்கள் செய்கிறது, இது எல்லாமே வந்து சிறப்பாக மேன்மையாக இருக்கும். இது போன்ற தொழில்களை வந்து நீங்கள் செய்யும் போதும் சரி, இந்த தொழில்கள் சார்ந்து படிக்கும்போது வெற்றியும் லாபமும் அதிகமாக இருக்கும். அடுத்ததாக உங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் பார்ட்னர் தேடுறீங்க, இல்லை லைஃப் பார்ட்னர் தேடுறீங்க, அல்லது நண்பர்கள், உங்களுக்கு ஒத்துப்போகக்கூடிய நண்பர்கள், ஒத்துப்போகக்கூடிய தொழில் கூட்டாளிகள், எந்த நட்சத்திரம் வாழ்க்கை துணையாக வந்தால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதாவது உங்களுக்கு ஒத்துப்போகக்கூடிய நட்சத்திரம், உத்திரட்டாதிக்கு ஒத்துப்போகக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னா பார்க்கும்போது முதல்ல கவனமான நட்சத்திரம் பார்த்துக்கலாம். அஸ்வினி, மகம், மூலம் இந்த மூன்று நட்சத்திரங்களுமே ரொம்ப ரொம்ப உங்களை வந்து ஒரு டேஞ்சர் ஜோனில் வைக்கும். அடுத்ததாக கார்த்திகை, உத்திரம், உத்திராடம், மிருகசீரிசம், திருவாதிரை, அவிட்டம் இந்த 9 நட்சத்திரங்களும் நீங்கள் தவிர்ப்பது அல்லது தள்ளி வைப்பது உங்களுக்கு நல்லது. இன்கேஸ் உங்கள் கூட வந்து வாழ்க்கை துணையாகவோ நண்பர்களாகவோ தொழில் கூட்டாளியாகவோ இந்த நட்சத்திரம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அனுசரித்து போகும்போது அல்லது வந்து உங்களுடைய சுயஜாதகத்தில் சில கிரகநிலைகள் மாறி இருக்கும்போது அது சிறப்பாகவே இருக்கும். இது வந்து பொது பலன் அப்படிங்கிறனால நீங்கள் இது வந்து கேர் பண்ணிக்க தேவையில்லை. இப்படி யாராச்சும் உங்கள் கூட இருந்தால் நீங்கள் வந்து கவலைப்பட தேவையில்லை. ஸோ இல்லையே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட தேவையில்லை. இது வந்து ஒரு கோச்சார பலன், பொது பலன் அப்படிங்கிறனால உங்களுடைய சுயஜாதகம் பேசுங்கிறனால இது வந்து ஒரு பொதுவான ஒரு தகவல், ஒரு விழிப்புணர்வுக்கானது. இந்த 9 நட்சத்திரங்களும் தவிர்ப்பதும் தள்ளி வைப்பதும் உங்களுக்கு ரொம்ப நல்லது. இதில் உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய நட்சத்திரமாகவும் இவங்க வந்து உங்களுக்கு நட்பில் தொழில் கூட்டாளியாகவோ வாழ்க்கை துணையாகவோ வந்தால் வேறு லெவலில் உங்கள் பிஸ்னஸும் சரி வாழ்க்கையும் சரி நட்பும் சரி டெவலப் ஆகும், மகிழ்ச்சியாக இருப்பீங்க அப்படின்னு பார்க்கும்போது ஆயில்யம், ரேவதி நட்சத்திரம், பரணி, பூரம், பூராடம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த நட்சத்திர நண்பர்கள் உங்களுக்கு வந்து நட்பிலும் சரி வாழ்க்கை துணையாகவும் சரி தொழில் கூட்டாளியாகவும் சரி உங்களுக்கு ரொம்ப செட் ஆகுவாங்க. நீங்கள் ஒரு கஷ்டமாக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களை கை தூக்கி விடுவாங்க. நீங்கள் கவலையாக இருக்கும்போது ஆறுதலாக இருப்பாங்க. உங்களுக்கு ஏதாவது தேவைகள், பண தேவைகள், தொழில் தேவைகள் இது மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு சப்போர்ட்டிவாக உங்கள் கூட நின்று உங்களை ஜெயிக்க வைப்பாங்க. ஸோ நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது அந்த 9 நட்சத்திரம் தான். அதே போல் உங்களுக்கு வந்து நன்மை செய்யக்கூடியது இந்த 9 நட்சத்திரங்கள் தான். ஸோ இதை மட்டும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் முதல்ல சொன்ன மாதிரி இது வந்து ஒரு விழிப்புணர்வு ப்ளஸ் வந்து கோச்சார பலன் அப்படிங்கிறனால நீங்கள் இதை வந்து கவலைப்பட்டுக்க தேவையில்லை. நீங்கள் இனிமேல் நீங்கள் செலக்ட் பண்ணும்போது இது சார்ந்து உங்கள் சுயஜாதகத்தை செக் பண்ணிவிட்டு நீங்கள் இது பண்ணிக்கலாம். அடுத்ததாக வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறத்துக்கு வழிபட வேண்டிய தெய்வம், உங்களை காப்பாற்றக்கூடிய தெய்வம் என்ன அப்படின்னு பார்க்குறோம். இது வந்து எவ்வளவு கிரகங்கள் நம்ம வந்து வழிபாட்டு நடைமுறையில் இருந்தாலுமே சிவபெருமான் வழிபாடும் சனி பகவான் வழிபாடும் உங்கள் தடைகளை விளக்கும். அதுலேயுமே பார்த்திங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஆவுடையார் கோயில் அருகே இருக்கக்கூடிய மிகவும் பழமை வாய்ந்த உத்திரட்டாதி 4 பாத நண்பர்களும் வழிபட வேண்டிய தெய்வமாக சக்கர லட்சுமீஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடிய மூலவரை தெய்வமாக கொண்ட அந்த கோயிலுக்கு போயிட்டு வரும்போது கழுத்துக்கு கத்தியாக இருக்கக்கூடிய கடன் சுமை கூட குறையும். நீங்கள் வழிபடும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே விலகி வாழ்க்கை அப்படிங்கிறது மகிழ்ச்சிகரமாகவும் உங்களுக்கான நல்ல நேரம் தடைபடாமல் உங்களுக்கு தொய்வில்லாமல் கிடைப்பதற்கு இந்த வழிபாடு, இந்த தெய்வங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் வேப்ப மரம் வைத்து வளர்ப்பது உங்களுக்கு வந்து ஒரு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்களை நீக்கும். இருக்கக்கூடிய வேப்ப மரத்துக்கு தண்ணியெல்லாம் ஊற்றி கொஞ்சம் உரம் வச்சு நீங்கள் அதை பத்திரமா பாதுகாத்து வளர்ப்பதுமே உங்களுக்கு ஒரு நன்மையானது இருக்கும். வேப்ப மரம் வளர்ப்பது, சக்கரலட்சுமீஸ்வரர் சிவபெருமான் வழிபாடு செய்வது, சனீஸ்வர பகவான் வழிபாடு செய்வது, இதை நீங்கள் உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்கள் தொடர்ந்து செய்யும்போது வாழ்க்கை வளமாகும், வெற்றிகள் பெருகும், பற்றாக்குறை அப்படிங்கிறது வாழ்க்கையில் இருக்கவே இருக்காது, சூப்பராக இருப்பீங்க. ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். நண்பர்களே, இது வந்து உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கான பொதுவான குண நலன்களை தெரிந்து கொள்வதற்காக இது வந்து ஒரு கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பொது பலன், பொது தகவல்கள். இது வந்து உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்தும் உங்களுடைய வாழ்வியல் மற்றும் உங்களுடைய சூழ்நிலையை பொறுத்துமே நம்முடைய தொழில் மற்றும் குணநலன்கள் அதோட நம்முடைய வாழ்க்கை முறை மாறும். அதனால் வந்துட்டு இது வந்து ஒரு நம்ம கூட இருக்கக்கூடிய நண்பர்கள் உத்திரட்டாதி இருந்தால் அவங்க யாருன்னு நாம் தெரிஞ்சுக்கிறதுக்கும், நம்ம கூட இருக்கக்கூடிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களை தெரிந்து கொள்ளவும், அதே நேரத்தில் நமக்கு தேவையான தொழில் கூட்டாளி, வாழ்க்கை துணை நண்பர்களை தேர்ந்தெடுக்கவும் இந்த பதிவு ஒரு பொதுப்பலனாகவும் பயனுள்ளதாகவும் ஒரு விழிப்புணர்வான ஒரு பதிவாகவும் உங்களுக்கு இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நீங்கள் எத்தனையாவது பாதம், உங்கள் நண்பர்கள் அந்த மாதிரி இருக்காங்களா, நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறதையுமே கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. பதிவுக்கான கருத்துக்களை கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடக்கூடிய பதிவுகள் அடுத்தடுத்து உங்களுக்கு வரதுக்கு அது சப்போர்ட்டிவாக இருக்கும். இது போன்ற ஒரு அற்புதமான பதிவில் நான் மறுபடியும் சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கம்.